பெரியாரின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு நடிகரும் தவெக தலைவருமான Vijay நேரில் சென்று மரியாதை செலுத்தினார். கட்சி தொடங்கிய பின்னர் முதன்முறையாக அவர் கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சியாக இது அமைந்துள்ள நிலையில் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள Vijay கட்சியின் முதல் மாநாட்டிற்கு தயாராகி வருகிறார். இந்நிலையில் பெரியாரின் பிறந்தநாளை ஒட்டி கட்சியின் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட அவர் சாதி, மத ஆதிக்கம் மற்றும் மூடப்பழக்க வழக்கம் சூட்டினார். பெரியார் வலியுறுத்திய பெண்ணுரிமை, பெண் கல்வி, பெண் பாதுகாப்பு, தத்துவம், சமூக சென்னையில் உள்ள பெரியார் திடலுக்கே நேரில் சென்ற Vijay பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கட்சி தொடங்கப்பட்டு சுமார் ஏழு மாதங்களாகும் நிலையில் Vijay எவ்வித பொது நிகழ்ச்சிகளும் பங்கேற்காமல் இருந்து வந்தார். அந்த வகையில் முதல் முதலாக பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தியது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை தனது கொள்கை, கோட்பாடுகள் உள்ளிட்டவை பற்றி இதுவரை முழுமையாக Vijay அறிவிக்கவில்லை. எனினும் கட்சி தொடங்கும் முன்பாக கடந்த ஆண்டு நடந்த மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய Vijay அம்பேத்கர், பெரியார் மற்றும் காமராசர் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார்.
எல்லா தலைவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பத்தி விட்டுருங்க.
அண்ணா பிறந்த நாளின் போது அவர் குறித்து பதிவிட்டிருந்த Vijay அதன் தொடர்ச்சியாக பெரியாருக்கும் மரியாதை செலுத்தியுள்ளார். இந்நிலையில் Vijay மரியாதை செலுத்தியதை வரவேற்றுள்ள திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, தமிழ்நாட்டில் பெரியாரை தவிர்த்துவிட்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றார்.
மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும் தந்தை பெரியாரை மானமுள்ள தமிழர்கள் அனைவரும் மதிப்பும் மரியாதையும் செலுத்துவார்கள். அப்ப அந்த வகையில் இவரும் செலுத்தியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் பெரியாருடைய பெயர் உச்சரிக்காமல் யாரும் அரசியல் நடத்த முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை இது இதை இப்பொழுது அரசியலில் நிரூபணமாகியிருக்கிறது.
அதிமுக தரப்பில் முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவும் Vijay மரியாதை செலுத்தியதை வரவேற்றுள்ளார்.
பெரியாருடைய கொள்கையில் திராவிட இயக்க சார்ந்த பிறந்த நாள். எனவே அந்த நாளில் அங்கு சென்று அவருக்கு பெரியாருக்கு மரியாதை செய்திருக்கிறார். ஏதோ ஒன்று தமிழ்நாட்டில் இப்படி போக வேண்டும் அவர் முடித்திருக்கிறார் என்றுதான் நான் நம்புகிறேன்.
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் அண்ணா பிறந்த நாளில் போற்றி Vijay வாழ் பெரிய Vijay மரியாதை செலுத்தியிருப்பதும் திராவிட பாதையில் Vijay செல்லவிருப்பதை கோடிட்டு காட்டுவதால்.
தலைவர்கள் கூறியுள்ளனர். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் எல் முருகன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை ஆகியோர் தெரிவித்த தகவல்களை பார்க்கலாம்.
Vijay பொறுத்தளவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவார் என்று நாங்கள் எல்லாம் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லவில்லை. இதெல்லாம் மாட்டிட்டு கொண்டிருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி Vijay வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை, அவரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானால இருக்கும்போது தம்பி Vijayயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை, ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை. இது ரொம்ப அப்பட்டமா அப்படிதான் தெரியுது. யாருன்னு எனக்குதா இல்ல வேற சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும். மேக்கப் இப்பவே எப்படி எடுபடும்? திரைப்படத்தையே திரையிட விட மாட்டேறாங்க, ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க. ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து செல்வோம் இருக்கோம். திராவிட சாயத்தை பூசிட்டாருன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
இந்தியாவை துண்டாட நினைப்பவர்களால் விநாயகர் சதுர்த்தி விழாவை கூட ஏற்க முடியவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றஞ்சாட்டியுள்ளார். விநாயகர் சதுர்த்தியையொட்டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் இல்லத்தில் நடைபெற்ற பூஜையில் பிரதமர் மோடி பங்கேற்றதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்திருந்தன. இந்நிலையில் ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, பிரித்தாளும் கொள்கையை கடைபிடித்த ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டத்தால் எரிச்சல் அடைந்ததாக தெரிவித்தார். அதேபோன்று தற்போதும் இந்திய சமூகத்தை பிரித்தாள முயற்சிப்பவர்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தால் எரிச்சல் அடைவதாக கூறினார். ஆட்சி அதிகார பசியில் இருப்பவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா பிடிக்கவில்லை என்றும் விமர்சித்தார்.
आपने देखा होगा, कांग्रेस और उसके इकोसिस्टम के लोग पिछले कुछ दिनों से इसलिए भड़के हुए हैं क्योंकि मैंने गणपति पूजन में हिस्सा लिया था। और तो और कर्नाटका में जहां इनकी सरकार है वहां तो इन लोगों ने और को ही सलाखों के पीछे डाल दिया।
தமிழ்நாடு அரசிடமிருந்து கோயில்களை மீட்க வேண்டுமென மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய நிதியமைச்சர் தமிழ்நாடு அரசிடமிருந்து ஆலயங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆலயங்கள், கோவில்கள் யார் கட்டுப்பாட்டில் இருந்தன? இப்பொழுது ஜனநாயகமாக்கப்படுகிறது. ஆகவே எதற்காக ஆலயங்களை அரணை பழைய ஆச்சாரங்களை, பழைய மனு நீதிகளை மீண்டும் நீக்க முயற்சி.
கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என குரல் ஒலிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக ஆர் எஸ் எஸ் நீண்ட நெடுங்காலமாக வைத்திருக்கிற கோரிக்கை என்னன்னா, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களை எல்லாம் அவங்க சொந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பது நீண்ட காலமான கோரிக்கை. தமிழ்நாட்டில் கோயில்கள் பாதுகாப்பா இருக்கு, கோயில் சொத்துகள் பாதுகாப்பா இருக்கு. பல தனியார் ஆக்கிரமித்திருக்கிற அந்த கோயில் நிலங்கள் கூட, கோயில் சொத்துகள் கூட இப்போது பறிமுதல் செய்ய பறிமுதல் செய்யப்பட்டு அரசாங்கம் பாதுகாத்து வருகிறது. அந்த கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு குறிவைத்து செய்யப்படுகிற ஒரு பிரச்சாரம் தான் இந்த பிரச்சாரம். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.